Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு மகாபாரத கதை ஒன்று கேட்க போகிறோம். யார் கொடைவள்ளல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். ஓகேவா? ஸோ கொடைவள்ளல் அப்படின்னாவே மகாபாரதத்தில் வந்து கர்ணன் தான் இல்லையா? அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து தர்மரும் வந்து கொடைவள்ளல் தான். அதில் யார் வந்து மிகச்சிறந்த கொடைவள்ளல் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் இந்த கதை மூலமாக நம்ம ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ படித்ததில் ரொம்ப பிடிச்ச ஒரு கதைன்னு சொல்லலாம் ஃப்ரம் the Mahabharatam. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? தாண்டவ பிரஸ்தத்தில் தனி ராஜ்யம் அமைத்துக் கொள்ள திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு அனுமதி அளித்தார். பாண்டு வம்சத்தின் புராதன தலைநகராக இருந்த அந்த நகரம் சிதிலமடைந்திருந்தது. அந்த நகரத்தை மயனை கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயரிட்டு யுதிஷ்டிரன் தலைமையில் பாண்டவர்கள் இருபத்தி மூன்று வருட காலம் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார்கள். யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசருக்கரசர் என்கிற பதவியை பெற வேண்டும் என்று அவரை சுற்றி இருந்தவர்கள் வற்புறுத்த யுதிராஷ்டிரர் யாகம் செய்தார். வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கினார். யாசகம் வந்தவர்கள் வேண்டும் என்று கேட்டதெல்லாம் கொடுத்தார். மனம் மகிழ்ந்த மக்கள் பெயருக்கு ஏற்றார் போல நமது அரசர் உண்மையிலேயே தர்மராஜர் என்று புகழ்ந்தனர். கேட்டாயா கிருஷ்ணா, மக்கள் கூறுவதை? உலகம் இனி என் அண்ணனை கொடைவள்ளல் என்று போற்றும், கர்ணனை அல்ல என்றான் அர்ஜுனன். அதற்கு கண்ணபிரானுடைய பதில் மந்தகாச புன்னகை மட்டுமே. அடுத்த நாள் அரச சபைக்கு ஒரு ஏழை அந்தணர் யாசகம் கேட்டு வந்தார். உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள், தயக்கம் வேண்டாம் என்றார் மன்னர். மன்னா, என்னுடைய தந்தை மரித்து விட்டார். அவர் உடலை தகனம் செய்ய எனக்கு சந்தன கட்டைகள் வேண்டும் என்றார். அந்தணருக்கு தேவையான சந்தன கட்டைகளில் அளிக்கும்படி அமைச்சருக்கு உத்தரவிட்டார் தர்மர். ஊரெங்கும் சந்தன கட்டைகளை தேடி சென்ற பணியாட்கள் எங்கும் சந்தன கட்டைகள் கிடைக்கவில்லை என்று திரும்பி வந்தனர். அருகிலுள்ள காட்டிற்கு சென்று சந்தன மரத்தை வெட்டி எடுத்து வருமாறு அரசர் ஆணை பிறப்பித்தார். காட்டிற்கு சென்ற விறகு வெட்டிகள் சுற்றி வரையுள்ள காடுகள் எதிலுமே சந்தன மரங்களே இல்லை என்ற செய்தியுடன் திரும்பி வந்தனர். செய்வதறியாது திகைத்து நின்ற தருமர் சந்தன கட்டைகள் கிடைக்காததால் வேண்டிய அளவு பொன்னும் பொருளும் அளிப்பதாக கூறினார். அரசே, என் தந்தையின் உடலை சிதையிலிட எனக்கு தேவை சந்தன கட்டைகள் மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு எப்படி உதவும்? உங்களால் அதனை அளிக்க முடியவில்லை என்றால் நான் அங்கதேசத்து அரசர் கர்ண மகாராஜாவை காண வேண்டும். அவர் எப்படியும் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்கதேசம் புறப்பட்டார். நாடு முழுவதும் மற்றும் காடுகளில் தேடியும் எங்கும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் கர்ணனால் மட்டும் எங்கிருந்து சந்தனக்கட்டை கொடுக்க முடியும் என்றான் அர்ஜுனன் கண்ணனிடம். எனக்கும் தெரியவில்லை, அங்கதேசத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் வா என்றான் மாயக்கண்ணன். நடப்பது எல்லாம் கிருஷ்ணர் நடத்துகின்ற மாய விளையாட்டு என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது.
அந்தணர் கண்ணன் அனுப்பிய மாய உருவம். சந்தனக்கட்டைகள் மரங்கள் கண்ணிற்கு தெரியாமல் செய்ததும் அவரே. எதற்கு இந்த மாய விளையாட்டு? அங்கதேசம் சென்ற அந்தணரை உபசரித்த கர்ணன் அவருக்கு எப்படிதான் உதவ முடியும் என்று பணிவாக கேட்டான். தந்தையின் உடலை எரியூட்ட சந்தன கட்டைகள் வேண்டும் என்ற அந்தணர் தான் இந்திரபிரஸ்தம் சென்றதாகவும் மகாராஜா யுதிஷ்டிரர் எவ்வளவு முயற்சி செய்தும் சந்தன கட்டைகள் கிடைக்கவில்லை என்றும் கூறினார். கர்ணன் தன்னுடைய அமைச்சர் மற்றும் பணியாளர்களுக்கு கட்டளையிட நாடு முழுவதிலும் அருகில் இருந்த காடுகளிலும் பணியாட்கள் சந்தனக்கட்டைகள் சந்தன மரத்தை தேடி அலைந்தனர். எங்கு தேடியும் சந்தனக்கட்டைகள் கிடைக்கவில்லை. காட்டில் ஒரு சந்தன மரம் கூட இல்லை. வெறும் கையுடன் திரும்பி வந்தனர். கர்ணன் சற்றும் அசரவில்லை. அரச சபையை சுற்றி வந்த கர்ணன் தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டான். அமைச்சரே, நம்முடைய அரண்மனையின் தூண்கள் எதனால் செய்யப்பட்டவை என்று கேட்டான். அவை யாவும் சந்தன மரத் தூண்கள் என்றார் அமைச்சர். அந்தணருக்கு எத்தனை சந்தனக்கட்டைகள் தேவையோ அத்தனை தூண்களை இடித்து அந்தணருக்கு சந்தனக்கட்டைகள் கொடுக்கும்படி ஆணையிட்டார். மன்னா, தூண்களை இடித்தால் அரண்மனை இடிந்து விழுந்துவிடும் என்றார் அமைச்சர். அரண்மனை இடிந்து விழுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் யாசகம் என்று வந்தவரை அவர் கேட்டதை தானம் செய்யாமல் திருப்பி அனுப்பினான் கர்ணன் என்ற பழிச்சொல்லுக்கு நான் ஆளாக மாட்டேன் என்றான் கர்ணன். கேட்டாயா பார்த்தா கர்ணன் சொன்னதை? இந்திரபிரஸ்தம் அரண்மனை தூண்களும் சந்தன மரத் தூண்கள்தான். கண்ணெதிரே அந்த தூண்கள் இருந்தும் அவற்றை இடித்துக் கொடுக்கலாம் என்று தர்மருக்கு தோன்றவில்லையே. கர்ணன் மனதில் நிறைந்திருப்பது கொடைத்தன்மை. அதனால் தூணை இடிப்பதால் அரண்மனை இடிந்து விழும் என்பதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. இப்போது உனக்கு புரிந்ததா அர்ஜுனா, யார் கொடைவள்ளல் என்று என்று கூறினார் கிருஷ்ணர். கதை முற்றும். நன்றி. இந்த மகாபாரத கதை கல்கி வார இதழினுடைய கல்கி ஆன்லைன்கிற இணைய இணையதளத்துல தான் நான் படித்தேன். ஸோ அந்த கல்கி ஆன்லைன், அதாவது கல்கி டெஸ்க்கு டெஸ்க்குக்கும் இந்த கதை எழுதிய எழுத்தாளர் கே என் சுவாமிநாதன் அவர்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் நன்றிகள், பாராட்டுக்கள். அவர்களுக்கு இந்த கதை பதிவிட்டதுல, நம்ம சேனல்ல கொண்டு வந்ததுல நமக்கு ரொம்ப பெருமை. அவங்களுக்கு ஏதாவது ஆட்சேபம் இருக்கும் பட்சத்துல இந்த கதை நம்ம சேனல்ல இருந்து நீக்கப்படும். நன்றி.